Hello friends, Siragadikka Aasai அடுத்து வர எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோடு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட்டாக இருந்தாலும் முத்து மீனாவுக்கு இப்போ ரோகிணி மேலே நிறையா சந்தேகம் வந்துருச்சு. அதுவும் சிட்டிக்கிட்டலாம் கடன் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் முத்து வந்து ரோகிணிக்கு பின்னாடி இருக்க உண்மையெல்லாம் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோவத்தோடு தான் இருக்கிறாரு. ஆனாலும் எதுவும் பிரச்சனை வரும்போது வழக்கம் போல் ரோகிணி வந்து அழுது அப்படி இப்படின்னு ஏதாவது நாடகத்தை போட்டு தப்பிச்சிருவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இன்றைக்கி பார்வதி கிட்ட வந்து பேசி ஒரு வழியாக இப்போ பார்வதி வந்து நான் விஜயா கிட்ட பேசுகிறேம்மா, நீ என் பொண்ணு மாதிரி அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாதானப்படுத்திட்டாங்க. இப்போ விஜயா கண்டிப்பாக பார்வதி கிட்ட பேசுவாங்க. ஒருவேளை பார்வதி கிட்ட சமாதானம் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஒரு கதையில் நிறைய குட்டி குட்டியாக நிறைய கதைங்களை கொண்டு வந்து உள்ளே துணிச்சு வச்சாவே நமக்கு வந்து அடுத்து எந்த கதையை கொண்டு வர போகிறாங்களோ அப்படிங்கிற பெரிய குழப்பம் இருக்க தான் செய்யும். அப்படி தான் ரோகிணிக்கு பின்னாடி இருக்க கதையை சொன்னோம் அப்படின்னாக்கா இருக்கிற பிரச்சனைகளில் ஏதாவது ஒன்றை பிச்சு இழுத்தோம்னாவே முடிஞ்சு போச்சு, எல்லாமே மொத்தமாக தெரிஞ்சு போயிடும் ரோகிணி எவ்வளோ பெரிய ஃப்ராடு அப்படின்னு. அவ்வளோ கதை பின்னாடி ஒன்று ஒன்றா இருக்குது, வரிசையாக அடுக்கி வச்சிருக்கிறாங்க. அதனால தான் இந்த மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் ஸ்டோரி போரிங்காகவும் இரிட்டேட்டாக போயிட்டு இருக்கும். ஆனால் அண்ணாமலை இன்றைக்கி ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார், இது ஒரு கூட்டு குடும்பமாக, இந்த குடும்பத்தில் இந்த மாதிரி நீ செஞ்ச பிரச்சனை வந்து ரொம்ப பெரிய தப்புமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நாடகத்தை பொறுத்த வரைக்கும் சீரியலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப லாஜிக்காலாம் ஒவ்வொரு பிரச்சனையை கொண்டு வந்து அதை கரெக்டாகவும் கிளியர்லாம் பண்ண மாட்டாங்க. இதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்கிற மாதிரி ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சு உடனே ரோகிணி ரொம்ப நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி கூட ஸ்டோரியை மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம எமோஷனல் ஆகிறதுல எந்த ஒரு பிரயோஜனம் இல்லைங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். நாடகம் பார்க்குற எல்லாத்துக்குமே தெரியும். எந்த ஒரு ஸ்டோரியிலுமே எதுவுமே லாஜிக் இல்லாமல் தான் கொண்டு போவாங்க. அப்படி தான் சிறகடிக்க ஆசை சீரியலில் ஆரம்பத்தில் பார்த்தோம்னா டேரக்டர் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் சூப்பராக கொண்டு போனார். ஏதாவது ஒரு ஸ்டோரியை கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். இங்கே இருந்தால் பார்த்தா அங்கே ஏமாத்துறது, இங்கே பார்த்தா மலேசியா மாமாங்கிறது, அங்கே பார்த்தா கடன் வாங்குறது, இங்கே பார்த்தா சிட்டியை போய் அடியால் வச்சு அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு எதை சொல்கிறது எதை விடுறதுன்னு தெரியல. அவ்வளோ பிரச்சனை இப்போ ரோகிணிக்கு பின்னாடி இருக்கிறதுனால இப்போ அடுத்து பார்த்தோம்னா ஸ்கூலில் வந்து அந்த கிறிஸ் படிக்கிறார்ல, அந்த விஷயந்தான் அடுத்து வெளியில் ஹைலைட் பண்ணி கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கிடையில் இங்கே பார்த்தா மீனாக்கு ஒரு ஸ்டோரியை வேற கொண்டு வந்துட்டாங்க. சிந்தாமணின்னு சொல்லி ஒரு வில்லியை கொண்டு வந்திருக்காங்க. அவங்க பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் மீனா பண்ண அந்த அந்த டெக்கரேஷன்லாம் வந்து அடித்து உடச்சி இதெல்லாம் இங்கே பண்ணுறாங்க. இப்போ மீனா வந்து சபதமும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் பாருங்கள் எப்படி குப்பையில் போட்டது கோபுரம் ஆகுது பாருங்க அப்படின்னு சிந்தாமணி வில்லி வந்து சிரிக்கிறாங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன மீனாவோட வாழ்க்கையில் என்ன மாற்றம் வருது, இவங்களோட பண்ணுற வேலையில் எப்படி மாற்றம் வருதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது சம்மந்தமாக சூப்பராக ஒரு ப்ரொமோ வரும்னு நினைக்கிறேன். அடுத்த ப்ரொமோ வச்சு அடுத்த ஸ்டோரி எப்படி மூவ் பண்ணுறாங்கிறத தெளிவாக நம்ம ரிவ்யூ பார்த்துக்கலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you thanks for வாட்சிங்.